Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சக்திமான் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ரொட்டவேட்டருடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சக்திமான் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 36 கத்தி ரொட்டவேட்டருங்க. மாடல் 2019 2020 மாடல் ரொட்டவேட்டருங்க. மல்டி ஸ்பீடு மற்றும் கீ டிரைவ் ஆப்ஷனோட வர்ற ரொட்டவேட்டர் தான். 3 செட்டு பிளேடு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொட்டவேட்டர் வந்து அவங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு வந்து பயன்படுத்தினது தாங்க. இந்த சக்திமான் 36 கத்தி ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 80,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 80,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ரொட்டவேட்டர் இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்தி குளத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. சக்திமானில் 36 கத்தி ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.